மட்டும் போதுமா நம்மளோட கோல்ஸ் அச்சீவ் பண்ண, இல்லைனா நம்ம நினச்ச விஷயங்களை அடையிறதுக்கு? இல்லை, நிறைய புக்ஸ் தேவை. ரீசன் வந்து செல்ஃப் டெவலப்மெண்ட், அந்த ஒரு விஷயம் பண்ணாதான் நம்ம தேவையான விஷயங்களை அடைய முடியும். இன்னொன்று வந்து கோல் கிளியராக இருக்கணும். நிறைய பேர் என்ன தப்பு பண்ணிடுவாங்க அப்படின்னா, கோலை ஒரு செட் பண்ண கோலை மாற்றுறது. ஸோ ஏற்கனவே நிறைய வீடியோஸில் பேசியிருக்கோம், பட் அதை யோசிப்போமா, அதை திரும்ப அனலைஸ் பண்ணி பார்ப்போமான்னு தெரில. ஸோ கோல் சேஞ்ச் பண்ணுறதுக்கான ரீசன் வந்து நம்மளோட அந்த செல்ஃப் டெவலப்மெண்ட் ஒரு செல்ஃப் எஃபெக்டிவ்னஸ் கம்மியாக இருக்குது. ஸோ இந்த மாதிரியான புக்ஸ் அதை வந்து மாற்றும். அண்ட் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஆவரேஜ் பீப்புள் தான் நம்ம. ஸோ ஒரு ஆவரேஜ் டு ஆல்ஃபா. ஆல்ஃபானா என்ன அப்படின்னா, ஸோ நீங்கள் இப்போது டுவைன் ஜான்சன் எடுத்துக்கலாம், இல்லைனா பிரசிடென்ட் ஆஃப் அமெரிக்கா எடுத்துக்கலாம். இவங்களாம் வந்து alpha people. So alpha people means they are the one, அவங்களுக்கு நிகராக யாரும் இருக்க மாட்டார்கள். ஆல்ஃபா பீப்புள் ஹைலி பவர்ஃபுல்லாக ஹைலி எஃபிஷியன்ட் பீப்புள்ஸ். அவங்க ஃபீல்டில் அவங்க successful. Not the reason they're number one. அவங்க நம்பர் 1, 2 அந்த மாதிரி கிடையாது. They are different, they are unique. So அதான் ஆல்ஃபா பீப்புள். ஸோ ஒரு ஆவரேஜ்லேருந்து ஆல்ஃபா பீப்புள் ஆகணும் அப்படின்னா இந்த புக்கில் சிம்பிளாக சொல்லப்பட்டிருக்கு என்னென்னா, ஒரே பாயிண்டில் உங்கள் திட்டங்கள், உங்கள் இலக்கு, நடுவில் நீங்கள் எடுக்க போகும் செயல், அதாவது ஆக்ஷன்.